ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்கம் முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்கு சார் சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க, மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுறீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுடைய எண்ணங்களுக்கும் எண்ண ஓட்டங்களுக்கும் ஆதங்கத்திற்கும் நல்ல முறையில் பதில் சொல்லணுங்கிறதுக்காக. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கிரகங்களை காட்டிலும் சுக்கிரன், அதாவது குரு பகவானை காட்டிலும் சனி பகவானை காட்டிலும் சுக்கிர பகவான் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிர பகவானுக்கு மட்டும்தான் சிவபெருமானுக்கு அடுத்து இந்த சஞ்சீவினி மந்திரம்னு பேர். அதாவது உயிர் தெழக்கூடிய மந்திரத்தை தெரிந்தவர் இந்த சுக்கிர பகவான். குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால தான் இவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. ஆனால் இவர் என்னன்னா, எதிரிகள் கூட, அதாவது தேவர்கள் கூட இல்லாமல் அசுரர்கள் கூட சேர்ந்து அசுரர்களுக்கு பலத்தை கொடுப்பார். அதனால் இவர்கிட்ட கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். இவர் வந்து சில இடத்துல மறைஞ்சிட்டாருன்னா நமக்கு வந்து நல்ல வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அமையாது, சுகபோல் போக வாழ்க்கை அமையாது. அதே சமயம் வசதி வாய்ப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் இவர் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். இது பொதுவாக ஜாதகத்தில் இருந்தால். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து சில இடத்துல இருந்தார்னா நமக்கு கோச்சார ரீதியாக பண வருமானத்தை ஏற்படுத்தி சுகத்தை தந்து வளர்ச்சியை தந்து வெற்றியை தந்து எதிர்பாலினத்தவர்களின் உதவியை பெற்று காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இவ்வளவு அனுகூலம் இருக்குது. இவர் இவர் நல்ல இடத்துல இருந்துட்டார்னா, குரு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட, இப்போ பார்த்தீங்கன்னா மினு மிது மீன ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மறைஞ்சிருக்காரு. ஆனால் சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டார்னா மீனராசி நண்பர்களை போல ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய ராசிகள் வேறு யாரும் இல்லை. ஆனால் இந்த தடவை இப்போ வரக்கூடிய சுக்கிர பயிற்சி பல பேருக்கு சில சங்கடங்களை தந்தாலும் பெரிய நஷ்டங்களை ஏற்படுத்த மாட்டார். அதனால தான் இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஜாதகத்தை எந்த ஜோதிடரும் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தாருன்னா முக்கியமான நான்கு கிரகங்களை பார்க்கணும். சுக்கிரன், குரு, செவ்வாய், சனி. இந்த நான்கு கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்காங்களா, சாதகமான இடத்துல இருக்காங்களா, லக்னாதிபதிக்கு எதிரி இல்லாமல், எதிரி ஸ்தானத்தில் இல்லாமல், லக்னாதிபதிக்கு சில இடத்துல மறைஞ்சிருந்தாலும் சில இடத்துல நல்ல இடத்துல இருந்தாலும் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்களான்னு ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஒரு ஜோதிடர் பார்க்கும்பொழுது அனலைஸ் பண்ணணும். அப்படி பண்ண தெரிஞ்சாதான் அவங்க நல்ல ஜோதிடர்கள். இந்த மாதம், இந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி ஏற்படுறது. இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்போ நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினோரு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு மேலே தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சிம்ம ராசியில் எத்தனை நாளைக்கு இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்கள் இருபத்தி நான்கு நாட்கள் சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு சுக்கிர பகவான். அதனால் இந்த சுக்கிர பகவான் எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறாருன்னு இப்போ பார்க்க போகிறோம். ரிஷப ராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு ரிஷபராசியின் அதிபதியான சுக்கிரன் மூன்று உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ராசிநாதன் நான்காம் இடத்துக்கு போகிறது யோகமான பலன், தொழில் சிறக்கும். அதுவும் கரை கலைத்துறை நண்பர்களுக்கு, மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் ஏற்படும். வீட்டில் வசதி வாய்ப்புகள், தங்க நகை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். வீட்டில் வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டை மட்டும் இல்லைங்க, உங்களையும் அழகுபடுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி பார்வையில் இருக்காரே அப்படின்னா உங்களுடைய நேர விரயம் உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்ரோ லைனிங் பண்ணுறது, இந்த மாதிரி முழக அழகை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களே தங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்லர் போகிறது, பார்லரில் போயிட்டு ஃபேஷியல் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது மற்ற மாதங்களை காட்டிலும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, என்னதான் உங்களை அழகுபடுத்திக்கிட்டாலும் உங்கள் மனசுக்குள்ளார ஏதோ ஒரு ஒரு விஷயம் உங்களை வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்தும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசிநாதன் சுக்கிரன் நீச்சஸ்தானத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. ஆனால் அங்கே போனால் அவர் நீச்ச பங்கமாவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஆண்களோ பெண்களோ உங்களோட கடன் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இது தொழில் ரீதியான கடனா இல்லை வேலை ரீதியான கடனாங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவர், நீங்கள் ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா இப்பொழுது அதை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. அதற்கு உண்டான உதவிகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். யார் உதவி பண்ணுவான்னா உங்களுடைய வெல்விஷஸ், உங்களுடைய நலம் விரும்பிகள், உங்களை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க. சார் நான் உங்களுக்கு பண உதவி பண்ணுறேன், வாங்க நான் உங்களுக்கு பேங்க்கில் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறேன், உங்களுக்கு ஷூரிட்டி கையெழுத்து போடுறேன் அப்படின்னு உங்களை உங்களை கூட்டிகிட்டு போய் அவங்க லோன் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அவசரப்பட்டு லோன் வாங்கிடாதீங்க. ஏன்னா தசமஸ்தானத்தில் இருக்கிற சனி வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது நீங்கள் புதுசாக தொழில் துவங்கினா அது மேலும் வளர்ச்சி அடையும். இப்போ நீங்கள் தொழில் துவங்கினீங்கன்னா ஒரு தடுமாற்றத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணுங்கள் புதுசாக தொழில் துவங்கிறதுக்கு. இப்போத்துலேருந்தே உங்களுக்கு யாரெல்லாம் அக்ரிமெண்ட், அதாவது ஷூரிட்டிஸ் கையெழுத்து போடுறேன்னு சொன்னாலோ அவார்ட்டெல்லாம் உங்களுடைய நல்ல ம ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த ராசியில் பிறந்த ஆண் பெண்களுக்கு நான்காம் இடத்துல சுக்கிரன் வர்றதுனால, நெஞ்சு பகுதியில் வர்றதுனால சளி தொந்தரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நெஞ்சு பகுதியில் அதாவது இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு, மூச்சுக்குழாய் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ஆஸ்துமா தொந்தரவு இல்லாட்டி வந்து இந்த ப்ளூரல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயங்கள் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த மாதத்தில் நீங்கள் இந்த இருபத்தி நாலு நாளில் உங்கள் வீட்டிலேயோ இல்லை உங்கள் நிலத்துலையோ போர் போடணும் அப்படின்னா நீங்கள் போர் போட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணீர் நல்லா நல்ல வளர்ச்சி, நல்ல ஈல்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ரிஷபராசிக்கு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் உங்கள் ராசியில் இருக்கிற செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. இருபத்தி இரண்டாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி புதன் வந்து சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி வக்கரகதியில் கடகராசிக்கு வராரு. அந்த சமயத்திலும் உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புதிய தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அவசரப்பட்டு இப்போ புதுசாக ஆரம்பிச்சிடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படாது, எக்ஸப்ட் ஃபார் that அந்த சளி தொந்தரவு இல்லை மூச்சுக்குழாய் இன்ஃபெக்ஷனை தவிர. படிக்கிற குழந்தைகள்லாம் அமோகமான படிப்பாற்றலை வெளிப்படுத்துவார்கள். கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கும். மொத்தத்தில் தொழில்துறையினர், வியாபாரிகள் வளர்ச்சி ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்கிறதுனால இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பிரார்த்தனை பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பாளையே குருவாக ஏற்று வழிபட வேண்டும். குறிப்பாக காஞ்சி காமாட்சி அம்மன் இல்லாட்டி மதுரை மீனாட்சி அம்மன் இல்லாட்டி கோமதி அம்மன், அதாவது திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற கோமதி அம்மனை, சங்கரன் கோவிலில் இருக்கிற கோமதி அம்மன், அந்த சங்கரன் கோயில் கோமதி அம்மனை வணங்கி வழிபடுங்கள். வீட்டிலேருந்தே வழிபடலாம். இதுக்காக சங்கரன் கோயில் போகணுங்கிற அவசியம் இல்லை. போயிட்டு வந்தேன்னா இன்னும் விசேஷம். போயிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்பாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து, சுகத்தை கொடுத்து, சந்தோஷத்தை ஏற்படுத்தி, வசதி வாய்ப்புகளை பெரு பெருக்கக்கூடிய ஒரு சிறப்பான சுக்கிர பெயர்ச்சியாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையும். உங்கள் ராசிக்கு சொல்லியுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக, சர்வேஸ்வரனையும் சர்வேஸ்வரியையும் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி லாபமான பலன்களை வழங்கிட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு, ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிலேருந்து பார்க்கக்கூடாது. கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது ராசிக்கு பார்த்தாலும் லக்னத்துக்கு எந்த இடத்துல வரப்போகிறாரு, அதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதுக்கு லக்னத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். லக்னத்திற்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய தொலைபேசி எண்கள் கீழே கொடு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. அந்த நம்பரில் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் இருக்க நான் சென்னையில் இருக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நண்பர்கள் சில பேர் மதுரையிலேருந்துலாம் வந்திருக்காங்க, அவர்களும் அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வந்திருக்காங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் பலன்கள் அறிய வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக வீடியோ காலில் கூட என்னை பார்த்து பேசலாம். அதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விவரங்களை தெரிவித்து பலாபலன்களை டைரெக்டாகவோ, அதாவது வீடியோ கால் மூலமாகவோ, இல்லை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ, இல்லை வாட்ஸ்அப் ஆடியோ ரெக்கார்டிங் மூலமாகவோ நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை தர தரக்கூடிய பலன்களாக அமைய வேண்டும். இதன் மூலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்த வேண்டும், கணவன் மனைவி அந்யோன்யத்தை ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.